அவன் எதை விரும்புறானோ அதுக்கு தகுந்த சபையை போய் சேருவான். அப்ப இந்த சபையில எதை சொல்லிக் கொடுக்குது? செல்வம், பணம், மேமன் என்று ஆங்கிலத்தில் சொல்லப்படுகிறது அல்லவா? வளமை, அவை வளமை நற்செய்தி ஒரே அடி அடிச்சார் 16ஆம் பெனடிக்ட் போப்பாண்டவராக இருந்தபொழுது. அவர்களாம் வளமை நற்செய்தி அறிவிக்கிறார்கள், அதனால் அங்கே கூட்டம் கூடுகிறது. நாங்கள் சிலுவை நற்செய்தி அறிவிக்கிறோம், அதனால் எங்களிடம் கூட்டம் குறைகிறது. ஏன்? சிலுவை அவனும் விரும்ப மாட்டான், வளமை எல்லா பேரும் விரும்புவான், அதனால் அங்கே கூடுகிறான். எங்கே பணம் இருக்கிறதோ அங்கே கழுகு கூடும் அப்படின்னு இயேசு சொல்கிறார் அல்லவா? ஏன்னா கழுகுடைய விருப்பம் என்பது பணம். ஏன்னா நம்மளுக்கு பிடிக்காது, கழுகுக்கு பிடிக்குமே. அதுபோல்தான் இந்த நபர்கள், செல்வம் பிடித்த நபர்கள் எல்லாம் அந்த சபைகளில் சேர்வார்கள். அதற்கென்று ஒரு இயக்கம் இங்கே ஆரம்பிக்கப்பட்டு, நீ வெளியே போனப்பா, இங்கே இருந்துட்டு நீ வந்து செல்வத்துக்கு ஊழியம் செய்பவர் என்று காட்டு என்று சாத்தான் உருவாக்கிய ஒரு இயக்கம்தான் அருங்கொடை இயக்கம். அதுதான் அங்கே உள்ள குற்றம். அது குற்றம் என எடுத்து காட்ட வேண்டும். அதான் சொல்றார். இங்க பாருங்க, பயனற்ற இருளின் செயல்கள் எது? இந்த மாதிரி செல்வத்தை நாடி போவது, வளமையை தேடி போவது. வளமை எங்க இருக்கிறது? அருங்கொடை இயக்கத்திலும் மற்ற சபைகளும் இருக்கிறது. அப்ப யாரெல்லாம் அருங்கொடை இயக்கத்தை சேர்ந்தவர்கள் என்று பார்த்தால், பிரேசலாட் சொல்லிட்டா அருங்கொடை இயக்கத்தை சேர்ந்த நபர். அப்ப பிரேசலாட் சொல்லிட்டா என்ன ஆகுது? நான் வளமையை தான் தேடுகிறேன், சிலுவையை தேடவில்லை, இயேசுவை தேடவில்லை, கடவுளை தேடவில்லை என்று சொல்லக்கூடிய வாழ்த்துறையாக பிரேசலாட் இருக்கிறது. இந்த இது அது ஒரு குற்றம், அது கடவுளுக்கு உகந்தது அல்ல. நாம் வளமை தேடுவது கடவுளுக்கு உகந்தது அல்ல என்று நாம் சொல்லும் பொழுது இதை ஒரு குரு ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படிங்கிறது தான் அவன் பொலோமிக்கல் அப்ரோச் வாதம். நான் பிடிச்ச முயலுக்கு 3 கால் தான். நம்ம மேற்கோள்லாம் காட்டின பிறகு ஏற்றுக்கலன்னு அதான் அர்த்தம். 4 கால் உள்ள முயல்னு காட்டிட்டேன், முயல்னா 4 கால் இருக்குன்னு காட்டுறேன். அப்போ அவன் என்ன இப்போ பொலமிக்கல் என்னன்னா, இல்லை இல்லை நான் வந்து நான் பிடிச்சேன்ல அந்த முயலுக்கு நான் பார்த்தது 3 கால் தான் அப்படின்னா நம்ம என்ன செய்ய முடியும்? அந்த மாதிரி வாதம் செய்பவர்கள் இவ்வளவு தூரம் மேற்கோள் காட்டிய பிறகும் வீம்புக்கு பிரேசலாட் மீறி சொல்வார்கள். இவர்கள்தான் கிறிஸ்தவ ஒன்றிப்புக்கு எதிரானவர்கள். கிறிஸ்தவ ஒன்றிப்பு செய்யணும்னா முதல்ல நீங்க வந்து மாஸ்டர் பண்ணிருக்கணும் அப்படின்னு சொல்லுது. என்ன சொல்லுது? கையேடு சொல்லுகிறது.
திருச்சபையின் கையேடு. அதான் இரண்டாம் வத்திக்கான் சங்கத்தின் கையேடு என்பது திருச்சபையின் அதிகாரப்பூர்வமான போதனை. அந்த போதனை என்ன சொல்லுதுன்னா, நீ எதிர்காலம் சார்ந்த குருவாக இருக்க வேண்டும். அப்படி இருந்து கொண்டு முழு தேர்ச்சி பெற்ற நபராக, எதுல? இறையியலில். எந்த இறையியலில்? இரு விதமான இறையியலிலும். நம் திருச்சபையின் இறையியல் அப்படின்னா சிலுவை நற்செய்திக்குரிய இறையியலிலும் வளமை நற்செய்திக்குள்ள இறையியல் ரெண்டிலும் நீ முழு தேர்ச்சி பெற்றவனாக இருந்தால் அதை எப்படி அப்ரோச் பண்ணணும்? பொலோமிக்கலா இல்லாமல், வாதம் போல் இல்லாமல், உண்மையான புரிதல் கொண்ட ஒரு முறையில் என்ன செய்யணும்? அதில் ஈடுபடணும் அப்படின்னு திருச்சபை சொல்லி தந்தாலும் இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், மீட்பு என்றால் என்ன என்று கூட அடிப்படை கூட புரியாதவர்களாக என்ன செய்கிறார்கள்? ஈடுபடுகிறார்கள். அதான் பார்க்கிறோம். அதனால் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இந்த பிரேஸ் the Lord சொல்லும் நற்கருணைக்கு எதிரான நம்பிக்கை உடைய குருக்கள் தன்னை பார்ப்போரது மெச்சுகை பெறும் நோக்கத்துடனான நடத்தை கொண்டவர்களாக இருக்கிறார்கள். எப்படி பிரேஸ் the Lord ஏன் சொல்றாங்கன்னா,